அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. அனந்தலை ஓவருக்கு 6 ரன் ஆடணும், பால் டு பால் ஆடணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ராஜுபாயும் சரத் வந்திருக்காங்க. ராஜுபாய் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயர் போட சரவடி செல்வா வந்திருக்காரு. 20 target. First over first ball. வா, என்ன பாலுங்க, நல்ல வேகத்தில் வந்தது பந்து. Dot ball. Last quarter final மேட்சுங்க இது. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க சிஎஸ்கே கிட்ட மோதுவாங்க செமியில். செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு battle single. Sarath new batsman. Third one ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரிங்க. ஃபர்ஸ்ட் பவுண்டரி வச்சிருக்காரு சரத். சரியான ஷாட், வந்த வேகத்தை அப்படியே டைம் பண்ணி விட்டாரு பந்தை சரத்து. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. ஷாம் வராரு, பிடிச்சாருங்க. லவ்லி டேக்கன். ஃபர்ஸ்ட் விக்கெட் ஏரியாவே எடுத்து கொடுத்துருக்காருங்க செல்வா. அது ஒரு பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட்டை. நியூ பேட்ஸ்மேன் மணி ஒன் டவுன் வந்திருக்காருங்க. எப்பவுமே ஓப்பன் பண்ணுவார், இந்த மாதிரி ஒன் டவுன்ல வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, கேப்ல போயிருக்கு பந்து. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 6 ரன் வச்சிருக்காங்க அனந்தல. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லாவே போட்டு போயிருக்காருங்க Selva. First over. New bowler Gopi வந்திருக்காரு. அட்டாக்கு ஸ்ட்ரைக்ல மணி. இவர் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோவராக திருப்பினார் பந்தை. Dot ball.
கமான்டா கோபி.
Second one
வாணா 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 செல்வா. வா வா கோபி, ஒன்னு கோபி, ஒன்னு கோபி ரெடி.
single. Last one லவ்லிங்க, செம பால். அகைன் ஒரு டாட் பால். அடுத்தடுத்து 4 டாட் பாலுங்க ராஜுபாய் வச்சு. வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரில் கோபி. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 7 ரன் வச்சிருக்காங்க அனந்தல. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. செகண்ட் ஒன் கேட்சுங்க. கோபி இருக்காருங்க, நல்லா ஹைட்டா போகுது, புடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கன். முக்கியமான கேட்ச் இது, மணியோட கேட்ச். ஏன்னா இது வரைக்கும் நடந்த எந்த மேட்ச்லுமே அவர் விக்கெட் வீலைங்க. கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிருந்தாரு மணி. 2 50 வச்சிருக்காரு இந்த டோர்னமெண்ட்லயே. நல்லா டேக்குங்க, செம ஹைட் போச்சு பந்து. நல்லா ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட் ரோஸ் பிரதர்ஸ் கிட்ட. முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க மணியோட விக்கெட்டை.
நியூ பேட்ஸ்மேன் பாஸ் ஸ்ட்ரைக்ல. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, சாமா பாலு. அகைன் ஒரு டாட் பாலு செல்வா கிட்ட.
போடு செல்லம், போடு செல்லம்.
லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியா கரெக்டா இருக்கு. இந்த முறை கொஞ்சம் ஷார்ட்டா போட்டார் பாடி லைன்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல நல்ல ஒருத்தான்.
சிக்ஸர், ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பதிவு செஞ்சிருக்காங்க டீமுக்கு, அனந்தல் டீமுக்கு. பாஸ் கேப்டன் பாஸ் இதுதாங்க ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு. இந்த முறை நல்லா கனெக்டா இருக்கு. 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 13 ரன் வச்சிருக்காங்க அனந்தல. 2 விக்கெட் லாஸ் பண்ணி லாஸ்ட் பால் தாங்க சிக்ஸர் கொத்துறாரு. இல்லைன்னா அது மெயின் ஓவரா அமைஞ்சிருக்கும் செல்வாக்கு. செகண்ட் ஒன் லவ்லி டேக்கனுங்க, பேட்ல பட்டிருக்கு. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. பாடி லைன்ல போட்டாரு, ஒரு டிஃபனுக்கு போயிருந்தாரு ராஜுபாய். டாப் பேட்ஸ்மேன் 3 பேரும் எடுத்துட்டாங்க. ரோஸ் பிரதர்ஸ் டிஃபனுக்கே போயிட்டாருங்க ராஜுபாய். அடிச்சிருக்கலாம், அவருக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து பேட்டை சுத்தவே இல்லை. நியூ பேட்ஸ்மேன் ராஜ்குமார் ஸ்ட்ரைக்ல. லவ்லிங்க, சாமா பாலு, போல்டு சரியான ஜஸ்ட்ல வந்ததுங்க. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, அண்டர்லேயே வந்தது பந்து. செம்மையா போட்டுட்டு இருக்காங்க கோபியும் செல்வாவும்.
நைஸ் பால், நைஸ் பால் டேய்.
அடிக்கவே ரூம் கொடுக்க மாட்டாங்க, டைட்டா போட்டிருக்காங்க ஒரு ஒரு பந்தையுமே.
கிரேட் பால்ரா, கிரேட் பால்ரா டேய். நல்ல பால், நல்ல பால்.
120 டார்கெட்டுக்கு செம்மையா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ்.
டேய், கிரேட் பால்ரா டேய்.
நல்லா எனர்ஜியா இருக்காங்க ஃபீல்டர்ஸ் எல்லாருமே, பயங்கர சப்போர்ட் பண்றாங்க பவுலர்ஸ்க்கு. நெக்ஸ்ட் ஒன்
கிரேட் கிரேட் டேய், கிரேட் டேய்.
அகைன் ஒரு டாட் பாலுங்க, நல்லா டிஃபெண்டாங்க. லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, கேப்ல போயிருக்கா,
ஏய் ஃபீல்டா டேய், அண்ணே.
இல்லைங்க நல்லா ஸ்டாப் அங்க அருண்கிட்ட. அகைன் ஒரு டாட் பாலு போட்ட 4 ஓவருமே சூப்பராக போட்டு போயிருக்காங்க. ஒரு ஓவர் சிக்ஸர் கொடுத்தா இன்னும் செம்மையாக அமைஞ்சிருக்கும். 4 ஓவர் பவர் பிளேல 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 15 அடிச்சிருக்காங்க, 3 விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல. 3 மெயின் பேட்ஸ்மேனுமே காலிங்க. லோகேஷ் வந்திருக்காருங்க அட்டாக்கு, 5th over போட. ஸ்ட்ரைக்கில் பாஸு. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா ஸ்டாஃபுங்க, செம்மையாக பண்ணுறாங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, கேப்பில் போதா மிஸ் பண்ணிட்டாருங்க. வந்த வேகத்தை செம்மையாக டைம் பண்ணிட்டாரு பாஸு. பவுண்ட்ரி
ஒரு ரன்னே கிடையாதுடா.
நல்ல பிளேங்க, வந்த வேகத்தை அப்படியே தள்ளி விட்டாரு. ஏன்னா பாலே தெரியல, போட்ட 3 பாலுமே செம வேகத்தில் போட்டாரு. 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 25 அடிச்சிருக்காங்க, 3 விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல.
லாஸ்ட் ஓவர் போட பிரசாந்த் வந்திருக்காருங்க, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார்.
தலைவா, நீங்க போடு தலைவா, ஒரு ஒன்னு எடு தலைவா.
அவர் வந்து விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாருங்க. அண்டர்லேயே வந்தது பந்து. Dot ball.
நல்ல பால் தங்க, ரெடி.
Second one full டாஸுங்க. செமையா கனெக்டா இருக்கு ராஜ்குமாருக்கு. பவுண்டரி.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல ப்ரோ, ஒண்ணு இல்ல.
ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். நல்லா டைம் பண்ணியிருக்காரு, ஆளை வச்சிருக்காங்க அங்க.
தங்கம், எல்லா பாலும் புல் டாஸ் தங்கம்.
சிங்கிள். 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 30 வச்சிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணி 6 ரன்னு கம்மியாக வருதுங்க அவங்களுக்கு தேவையான ரன் ரேட்டில். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் என்ன மேட்ச் மாற்றுவாங்க. நியூ பவுலர் ஜீவா வந்திருக்காரு. First one single. Fourth one ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது, சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிடுச்சுங்க. ஃபிளாட்டா போய் விழுந்திருக்கு பந்து. கேட்ச்னே நினைச்சாரு பாஸ். பாஸ் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸரு. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு, 42 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரில் ஒரு சராசரியாக ஒரு 10 ரன் மேலே அடிச்சிட்டாங்க. ரன் ரேட் கரெக்டாக வந்துச்சுங்க. 7 ஓவருக்கு 42. நல்லா பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணிட்டு வராங்க ராஜ்குமாரும் பாஸும். இப்போ வந்து ஒரு ஹிப்னோ பாலு, ஃப்ரீட் பால் லோகேஷ். ஃபுல் டாஸ்ங்க. அகெயின் ஒரு நோ பால் நினைக்கிறேன். பிடிச்சிட்டாங்க. ரன் அவுட்டுங்க. சரியான த்ரோ. ஃப்ரீ பால் கேட்ச் பிடிச்சி உடனே த்ரோ பண்ணிட்டாருங்க. தேவையில்லாத ரன் இது. நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருந்தாங்க. ரன் அவுட் ஆயிட்டாரு ராஜ்குமார். சரியான பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்க கீப்பர் கிட்ட, சிவா கிட்ட. ஏன்னா பாலை பிடிச்சி உடனே த்ரோ பண்ணிட்டாரு ஸ்டெம்புக்கு. கேமரா திருப்பத்துக்குள்ள அடிச்சிட்டாருங்க த்ரோவை. சரியான விக்கெட்டு. நாலாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க. அனந்தல பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணி கொடுத்துருக்காரு சிவா. பேட்டிங்கே அவர் தாங்க ஒரு 40+ அடிச்சாரு. ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்ல இது. நியூ பேட்ஸ்மேன் கருடா ஸ்ட்ரைக்ல. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லராக வச்சாங்க. நல்ல shot. Single. Fifth one lovely பிளேங்க. கேப்ல போதா ரோஸ் இருக்காரு அங்க. இருந்தாலும் 2 ரன்னு. இன்னும் 72 பாலுக்கு 70 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. அனந்தல கோபியா வந்திருக்காரு. ஏன்னா பாஸோட விக்கெட் தேவை, அதனால பிரைம் பவுலர்ஸ்க்கே கொடுத்துருக்காங்க.
இதை உள்ள வச்சு வெளியே வச்சுக்கலாம்.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஒயிட் லைன் வந்தது பந்து ஆளை வச்சாங்களா? இல்லைங்க, கிளியர் பண்ணிச்சு boundary. Next one single. Next one ஷாட்டுங்க. Step down பண்ணி வச்சிருக்காரு கருடா. எங்கேயோ போதுங்க, மிகப்பெரிய ஆறு. 9 ஓவர் முடிஞ்சிருக்கு, 61 வச்சிருக்காங்க அனந்தல. 4 விக்கெட் லாஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ரன் ரேட் அப்படியே ஏத்திட்டே வராங்க. Third one
பரவாயில்ல பரவாயில்ல, லோயேசி நல்ல பால் தான் லோயேசி.
ஃபோர்த் ஒன் போல்டுங்க. சரியான பால். கருடாவோட விக்கெட் எடுத்திருக்காங்க. போன ஓவரில் ஒரு சிக்ஸர் கொடுத்துருந்தாங்க அவருக்கு. Venkat new batsman. First பாலே பெரிய ஷாட்டாக ட்ரை பண்ணாருங்க. Dot ball.
ஏய் நல்ல பால் டேய், நல்ல பால் டேய்.
Boss first ball ஷாட்டுங்க. நல்லா ஹைட்டா போகுது பந்து. சில்வா வராரு, மிஸ் பண்ணிட்டாருங்க கேட்ச. முக்கியமான கேட்ச். பாஸ் தான் கரெக்டாக பேட்ல பட்டுட்டு இருக்கு இது வரைக்கும்.
ஏய் செல்வா, நின்னு புடிச்சாலே கேட்ச்டா, நின்னாலே கேட்ச்டா.
2 ரன்னு. Second one single. Third one ஷாட்டுங்க. ஃபுல்லரா வச்சாரு. திரும்ப கேட்ச் சான்ஸுங்க, பிடிச்சிட்டாங்க. இந்த முறை வெங்கடோட விக்கெட் எடுத்திருக்காங்க. இந்த ஓவரில் 2 விக்கெட் கிடைச்சிருக்கோம். 2 கேட்ச் பிடிச்சிருந்தா 6வது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க வெங்கடோட விக்கெட்டை. ஃபுல்லர் பாலுங்க, அவரோட ஸ்ட்ரென்த்தான பால் தான். இன்னும் 4 விக்கெட் தாங்க கையில் இருக்கு. இன்னும் 60 ரன் கிட்ட அடிக்கணும் அந்த மேட்ச் ஜெயிக்க. நியூ பேட்ஸ்மேன் கணேஷ் ஸ்ட்ரைக்ல. ஒலிங்க ஃபுல்லராக வச்சாரு. Dot ball.
Last one. லவ்லிங்க, செம பால், நல்ல வேகம் இருந்தது பந்தில். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 70 வச்சிருக்காங்க. 6 விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல. இன்னும் 50 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் பா, செம பாலுங்க. ஃபுல்லா லெக் ஸ்டம்பை விட்டு ஆடிட்டு இருந்தாரு பேட்ஸ்மேனு. சரியான யாருக்காரு, கரெக்டாக ஸ்டெம்பை பார்த்து அடிச்சாரு. காத்திலே அலாஞ்சு வந்ததுங்க பந்து. 7வது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அனந்தல. லோகேஷ் ரொம்ப நேரம் டிஸ்கஷன் பண்ணாங்க யாருக்கு ஓவர் தரலான்னு. லோகேஷ் நான் போறேன்னு வந்து போட்டாருங்க, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் பாலாஜி ஸ்ட்ரைக்கில். லவ்லி பாலுங்க. Next one lovely play.
ஒண்ணு இல்லடா, நல்லா தானே எடுக்கிறான், நீ கம்முன்னு இருடா, வாயை மூடிக்கினா.
13 ஓவர் முடிஞ்சிருக்கு, 70 வச்சிருக்காங்க அனந்தல. 7 விக்கெட் லாஸ் பண்ணி. செல்வா வந்திருக்காருங்க அட்டாக்கு, பிரைம் பவுலர், ஸ்ட்ரைக்கில் பாஸு. ஃபர்ஸ்ட் ஒன் வா, செம பாலுங்க, நல்ல வேகம் இருக்கு செல்வா கிட்ட. இன்னும் 42 பாலுக்கு 43 அடிக்க வேண்டியிருந்தது. டாட் பால் 41 பாலுக்கு 43 அடிக்கணுங்க. செகண்ட் ஒன் மிஸ்ஃபீல்டுங்க, அங்கே பவுண்ட்ரி. ஒரு ரன்னை 4 ரன்னா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. தேர்ட் ஒன் எட்ஜ் இருக்குங்க பேட்டில், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. அடுத்தடுத்து 2 பவுண்ட்ரி வந்திருக்கு. பாலுக்கு 36 அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க அனந்தல. பிரசாந்த் வந்திருக்காரு அட்டாக்கு, ஸ்ட்ரைக்கில் பாஸு. செட்டில் பேட்ஸ்மேன் கிட்டத்தட்ட ஒரு 40 ப்ளஸ் அடிச்சிட்டு பாருங்க. ஸ்கோரே கூட்டில் வருது கமிட்டி. First one lovely
பொரியா பொரியா பால் மாடு.
single. Third one நின்று வந்த பந்துங்க நல்லா ஹைட்டாக போகுது, சான்ஸ் ஃபார் கேட்ச் அங்கே பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கனாங்க மணிக்கிட்ட. தேவையில்லாத ஷாட்டுங்க. ஆஃப்ல வந்த பந்து ஆஃப்லேயே அடிச்சிருக்கலாம் அவரு. லாங் ஆஃப்ல போட்டார் பேட்டை. 8வது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க அனந்தில். நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி ஸ்ட்ரைக்கில். லவ்லி பிளேங்க, கேப்பில் போகுது. சிங்கிள். Next one Next one.
ஒரு ரன், ஒரு ரன், ஒரு ரன், பொறுமையா ஆடு. ஏய், பேக்கப்டா.
சிங்கிள். 15 ஓவர் முடிஞ்சிருக்கு. 89 வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி. 30 பாலுக்கு 31 அடிக்கணும். Prashanth to pass. First one.
ஒரே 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 அடியா.
Single. Second one. Third one. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. அவர் காலில் இன்ஜுரி இருக்குங்க, அப்பயே அடிச்சிருக்காரு பந்தை. சிக்ஸருங்க. என்ன ஷாட், அவரால் நடக்கவே முடியல. ஏன்னா ஓவரே பேபி கட் பண்ணிட்டு போயிட்டாரு காலில் இன்ஜுரின்றதுனால. மேட்சை மாற்றி தரான்னு பார்க்கலாம். ஏன்னா மாநாள் டோர்னமெண்ட் 4 சிக்ஸ் தொடர்ந்துச்சு மேட்சே மாற்றினாருங்க ஒரு முறை, ஞாபகம் இருக்கு. Next one. Next one. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. பாலை காட்டலங்க, அவரே காமிக்கிறேன். அவரால் நிற்கவே முடியலைங்க. பவுண்ட்ரி. கார்த்தி ஓவரே போட முடியாமல் போயிட்டாருங்க. காலில் இன்ஜுரின்னு 3 பால் போட்டார். அதுக்கடுத்து 3 பால் பாலாஜி தான் வந்து போட்டார். அந்த இன்ஜுரியிலே வந்து ஆறாரு. பையனை நிற்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க கமிட்டி. ஏன்னா லாஸ்ட் மினிட்ன்றதுனால அவர் அந்த காலையிலே விளையாடிட்டு இருக்காருங்க. ப்ரோ 16 ஓவர் அப்பில் 16 ஓவர் முடிஞ்சிருக்கு. 100 ரன் வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் 20 ரன் அடிக்கணுங்க. இன்னும் கோபிக்கு ஒரு ஓவர் இருக்கு, செல்வாக்கு ஒரு ஓவர் இருக்குங்க. பிரைம் பவுலர்ஸு லோகேஷ்க்கு ஒரு ஓவர் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஓவர் இருக்குது, லூஸ் ஓவர் அடிக்கிறதுக்கு. விக்கெட்டும் வேறு கையில் 2 விக்கெட் தாங்க இருக்குது அனந்தலைக்கு. பார்க்கலாம் இந்த மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்கன்னு. ஒரு பக்கம் பாஸ் நின்றுட்டு இருக்காருங்க. 24 பாலுக்கு 20 அடிக்கணும்.
ஏய், இப்படி தள்ளாடுறா.
ஆஃப் ஃபுல்லாக எல்லாருமே உள்ளே எடுத்துன்னு வந்துட்டாங்க. லெக் சைடில் போட்டிருக்காங்க எல்லாருமே. 1 2 3 ஸ்கொயர் லெக்லேயும் ஒருத்தர் லாங் வச்சிருக்காங்க.
யோ, என்னடா உட்காந்து.
24 பாலுக்கு 20. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. Short ball chance for clear பண்ணிச்சுங்க. Six. செம்மையா ஆடிட்டு இருக்காருங்க. ஒரு பக்கம் பாஸ், ஏன்னா ஒன் டவுனோ செகண்ட் டவுனோ வந்தாருங்க. ஒரு பக்கம் நின்று ஆடிட்டு இருக்காரு. விக்கெட் ஒரு பக்கம் வீந்தா கூட அவருடைய ஸ்கோர். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஹைட்டா போகுது. சரியா கனெக்ட் ஆகல நினைக்கிறேன். மணி இருக்காரு. ஐயோ மிஸ் பண்ணிட்டாங்க கேட்சை. சிங்கிள். கார்த்தியால ஓடியாரவே முடியுங்க. தாங்கி தாங்கி வராரு. ஒரு பக்கம் ஒரு சிக்ஸ், ஒரு வைடு, ஒரு சிங்கிள். 8 ரன் வந்துச்சுங்க. இன்னும் 12 அடிக்கணும். ஃபிஃப்த் ஒன் லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டா இல்லைங்க, சரியாக கனெக்ட் ஆகலை. சிங்கிள். 17 ஓவர் முடிஞ்சிருக்குங்க. 109 வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தில். இன்னும் 11 ரன் அடிக்கணும் அந்த மேட்ச் ஜெயிக்க. 18 பாலுக்கு. செல்வா வந்திருக்காரு அட்டாக்கு. இந்த ஓவர் ரொம்ப குரூஷியலான ஓவருங்க. ஏன்னா செல்வா தான் இருக்கிறதுலே பிரைம் பவுலர் இருக்காரு. மிச்சம் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக அடிச்சிருவாங்க. இந்த ஓவர் மேடின் பண்ண பரவாயில்லைங்க. விக்கெட் கொடுக்காம ஆனாலே மேட்ச் ஜெயிச்சலாம் அனந்தில். ரோஸ் பிரதர்ஸ்க்கு 2 விக்கெட் தேவைங்க. செல்வா பிரைம் பவுலரு, விக்கெட் எடுத்து கொடுக்கணும். கார்த்தி ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி லவ்லி பாலுங்க. நல்லா லைனில் வச்சிருக்காரு. Dot ball. Third one ஐயோ அகைன் ஒரு டிராப் கேட்சுங்க.
எத்தனை காய்ச்சா எல்லாம் ஒத்தகை ஒத்தகை நிக்கிறீங்க.
டாட் பால். விக்கெட் வந்ததுங்க. மிஸ் பண்ணிட்டாரு கீப்பர் சிவா. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க. சாம பாலு. Dot ball. இன்னும் இந்த ஓவரில் 2 பால் இருக்குங்க. டாட் கூட அடிக்கின்றாரு பாஸ். நான் ஸ்ட்ரைக்கரு. ஏன்னா அடுத்த 2 ஓவர் லூஸ் ஓவர் தாங்க, அடிச்சிடலாம். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ரிவர்ஸ் திரும்பிட்டாரு. சரியான ஷாட்டு. 1 bounce boundary. காலில் இன்ஜுரி ஆயிருக்குங்க. அப்பயும் நின்று ஆடிடுறாரு. காலை பேலன்ஸ் பண்ணி அடிக்கிறாரு. மேக்ஸ்வெல் ஆடுற மாதிரியே இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. அவர் இதே மாதிரி தான் அடிச்சாரு.
ஏழு ஒரு மேட்ச் 7 கேட்ச் 8 கேட்ச் விடுவீங்க.
லாஸ்ட் ஒன் லவ்லி டேக்குனுங்க. சரியான கேட்சிங்க. விட்டதை பிடிச்சிட்டாரு கீப்பரு. இருந்தாலும் ஒரு பவுண்டரி அடிச்சாருங்க. 9 விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு விக்கெட் இருக்குது. இன்னும் 7 ரன் அடிக்கணும் அந்த மேட்ச் ஜெயிக்க. அனந்தல ஸ்ட்ரைக்கில் பாஸு, நான் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தாங்க வரப்போறாரு. பாஸு ஒன் ஹேண்டா மேட்ச் முடிக்கிறாரா பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நேரமாக களத்தில் நிற்கிறாரு. ரொம்ப பரபரப்பாக போகுதுங்க. லாஸ்ட் குவார்டர் ஃபைனல் மேட்ச் இது. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க சிஎஸ்கே கிட்ட மோதுவாங்க செமியில்.
போனா ஸ்ட்ரைட் இல்ல.
பிரசாந்த் வந்திருக்காரு அட்டாக்கு. 12 பால் 7 அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் பாஸு ஒரு 50 மேலே அடிச்சிருப்பாருங்க. ஸ்கோர் கார்டு கூட்டில் இருந்தாலும் 50 மேலே அடிச்சிருப்பாரு. ஏன்னா அவர் அப்பத்துலேருந்து ஆடிட்டு இருக்காரு. ரோஸ் பிரதர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 7 கேட்சிங் மேலே மிஸ் பண்ணியிருப்பாங்க இந்த மேட்ச்சில்.
சிங்கிள் எப்படி ஆடுவாங்க? யோ
அவர் பாஸுக்கு ஒரு 4-5 கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் க்ளோஸாக வந்திருக்கும் மேட்ச்சு. இப்போயே க்ளோஸாக தாங்க இருக்குது. 12 பாலுக்கு 7, ஒரே ஒரு விக்கெட் தான் இருக்குது கையில். செட்டில் பேட்ஸ்மேன் பாஸ் ஆடுறாரு பேட்டிங்கு. இவருக்கும் ஒரு பால் தாங்க தேவை, அவருக்கும் ஒரு பால் தான் தேவை மேட்ச் ஜெயிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. சரியான ஷாட்டு. பாஸ் கிட்ட எங்கேயோ தூக்கி வச்சிருக்காரு. மேட்சை டிரா பண்ணிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கேட்சை மிஸ் பண்ணாங்க. பாஸுக்கு நின்று மேட்சை முடிக்கிறாருங்க captain. Front of the lead மேட்சை நின்று முடிச்சிருக்காரு கேப்டனு. எப்படி ஆனன்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டுங்க. இந்த மேட்ச் செம்மையா ஆடி இருக்காரு இது வரைக்கும் பாஸ். ஒரு 50 மேலே வச்சிருப்பாருங்க. இன்னும் ஒரு ரன் தான் தேவை. ஒரு விக்கெட் தான் கையில் இருக்கு. என்ன பேட்டிங்க பாஸுக்கு, என்ன சொல்றதுனே தெரியலங்க. சரியா சில பால்லாம் செம்மையா கனெக்டா இருக்கு.
அங்க இருடா ஒருத்தர் வெளியா.
லக்கு இருக்குதுங்க கொஞ்சம் பாஸுக்கு. அனந்தல இன்னும் ஒரு ரன் அடிச்சா குவாலிஃபை ஆவாங்க செமிஃபைனலுக்கு.
ஏய் நீ வெளிய ஆடுறா. டேய் நான் நீ வெளிய ஆடுனா சிங்கிள் ஆட மாட்டேன்.
ஒரு விக்கெட் எடுத்தா விட சூப்பர் ஓவர் வருங்க இது. இந்த மேட்ச்சு பார்க்கலாம். செகண்ட் ஒன் லவ்லி லவ்லி பாலுங்க. சரியான லைன்ல வச்சிருக்காரு. Dot ball. Third one இல்லைங்க, மேட்சை முடிச்சிட்டாரு பாஸ். செம்ம பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பாஸ் கிட்ட. ஏன்னா 9 விக்கெட் விந்துச்சுங்க. நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு captain. Front of the lead. கிட்டத்தட்ட ஒரு 60 ரன்னுக்கு மேலே அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்ல. லக்கியஸ்ட் பேட்ஸ்மேனுங்க இந்த டோர்னமெண்ட்ல.
மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காருங்க. கேப்டன்னா இப்படி தான் இருக்குன்னு காமிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் அனல் டீமுக்கு. ஏன்னா செகண்ட் டீமாக செமிஃபைனல் செலக்ட் ஆயிருக்காங்க. அதேமாதிரி ரோஸ் பிரதர்ஸு நிறைய கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. ஃபீல்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த மேட்ச் ஜெயிச்சிருந்துருக்கலாம். செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க பவுலர்ஸு. ஃபீல்டர்ஸ் தாங்க சொதப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கும் Ranipet cricket சார்பா. Quarter final match, last quarter final மேட்ச்சில் பாஸ் தனியாலாம் நின்று மேட்ச் முடிச்சாருங்க. Man of the match.